Liberty Tamil நேயர்களுக்கு வணக்கம். மாற்றுத்திறனாளிகளை பற்றி அவதூறாக பேசிய mahavishnu அவர்கள் மீது வழக்கு பதிவானது செய்யப்பட்டிருக்கு. இதை பத்தி மக்கள் என்ன நினைக்கிறாங்கன்றதை கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க.
மகா குற்றம், மகா குற்றம்ட்டேன் ஒரே வார்த்தை. செருப்பு எடுத்து அவனை எவன் சொன்னானோ அவனை அடிச்சாதான் நியாயம். இல்லை அடிக்கிற மாதிரி ஏதாவது வார்த்தையாவது சொன்னாதான் நியாயம் இல்லையா?
மாணவர்களுக்கு படிப்பை தவிர வேறு எதையும் சொல்லக்கூடாது. ஊனமுற்றவங்களுக்கும் படிப்புக்கும் ஏதோ சம்மந்தமும் கிடையாது. படிப்பு வேறு, ஊனமுற்றவங்க வேறு. முன்னோர்கள் செஞ்ச பாவம்லாம் கிடையாது. அவங்க அவங்க இதால் தான் வர்றது, சரிங்களா? வேறு ஒன்றும் இல்லை.
இல்லை, இது இதை வந்து இந்த சொற்பொழிவு ஆற்றுறவங்களெல்லாம் கூப்பிட்டு வச்சு ஒரு ப்ரோக்ராமு அந்த டீச்சர்ஸ் டேயில் பண்ணும்போது சொற்பொழிவு ஆற்ற வரவங்க வந்து ஒரு சில கருத்துக்களை திணிச்சிட்டு போயிடுவாங்க. அந்த கருத்துக்களெல்லாம் வந்து teachers வந்து முதல்ல வந்து பசங்கிட்ட வந்து எப்படி பேசணும் ஏதா பேசணுன்றத ஒரு ஒரு முன்மாதிரியாக அவங்களுக்கு எடுத்து சொல்லி அந்த பசங்க இப்போ குழந்தைங்க வந்து நல்லபடியாக படித்து வாழ்க்கையில் முன்னேறத்துக்கு உண்டான அனைத்தையும் வந்து teachers தான் பண்ணணும். தவறு தவறு மாற்றுத்திறனாளி வந்து அது வந்து ஏதோ ஒரு பிறப்பு கட அது வந்து கடவுளோட பிறப்பு தான். அது வந்து நாம் வந்து அதை குற்றம் சொல்லக்கூடவே கூடாது. பிறந்துட்டாங்க, வேறு வழி கிடையாது. அவங்களுக்கு என்ன நம்ம வந்து என்னென்ன உதவிகள் செய்யணுமோ அந்த உதவிகளை நம்ம கண்டிப்பாக செய்யணும்.
அவர் சொன்னது என்னவோ தப்பு தான். ஆக்சுவலாக அது பிரகாரம் வந்து கவர்மெண்ட்டில் வந்து நம்ம அமைச்சரே வந்து சொல்லியிருக்காரு, அதுக்கு தக்க நடவடிக்கை எடுப்பேன்னு சொல்லிட்டு கோர்ட்டில். ஸோ அதனால் அவங்க வந்து நடவடிக்கை எடுக்க தான் போகிறாங்க. எடுத்தாங்கன்னா அதுக்கான பனிஷ்மெண்ட்டை அவர் கண்டிப்பாக இது பண்ணுவார். அவர் பேசுனது அது வந்து தப்பு தான். ஆனால்
இல்ல, இல்ல. கண்டிப்பா அது தப்பு. ஒரு ஹேண்டிகேப்ட்ட பத்தி இந்த மாரி பேசுறது அது ரொம்ப தப்பு அது. அந்த மாரி பேசியிருக்க கூடாது.
ஏற்றுக்க மாட்டாங்க. அது ரொம்ப குறை. அவங்கள ரொம்ப குத்தி காட்டுற மாதிரி அவங்க வறுமை ரொம்ப வருத்தத்தில் இருக்காங்க. இதை சொல்ல சொல்ல இன்னும் அவங்களுக்கு வருத்தமாக இருக்கும். அப்படிலாம் சொல்லக்கூடாது. அதாவது ஒருத்தவங்க வந்து வறுமையில் இருக்காங்கன்னா அவங்கள போட்டு வாட்டி வதைக்கக்கூடாது. அவங்கள கொஞ்சம் எங்கேஜ் பண்ணணும். நாம் அவங்களுக்கு ஆதரவு கொடுக்குற மாதிரி பேசணும். அவங்களே மாற்றுத்திறனாளி, அவங்கள அவங்களுடைய குறைய சொல்லி சொல்லி காட்டக்கூடாது. அது நல்லதில்லை.
இல்லை, சரியில்லை, தப்பு தான். அது ஒரு மனுஷனை போயிட்டு அது மேலே பேசுறது ரொம்ப தப்பு. அது தப்பாச்சு. அது மாற்றுத்திறனாளிக்கு அவங்களும் நம்மள மாதிரி ஒரு மனித பிறவியோ ஏதோ ஒரு பிறவி. மாற்றுத்திறனாளிக்கு நம்ம ஆணாக பிறந்து தானே மாற்றுத்திறனாளி ஆகிறாங்க. அதனால தப்பு தப்பு தானே. மற்றவங்களுக்கு இப்போ வர பேசுகிறது தப்பு தானே.
வளரும், நல்லா இருக்காது. போக போக அது நல்லா இருக்காது. வன்மை உண்டாகும். ஒருத்தர் ஒருத்தர் கிளாஷ் ஆகும், நல்லா இருக்காது. தப்பு பேசுனது தப்பு. இனிமேல் அது பேசவும் கூடாது. அவங்க அவங்க இதாக அது வார்த்தை தவறி விட்டுருப்பாங்கன்னு நினைக்கிறேன். செய்யக்கூடாது மாதிரி தப்பான வேலை அது.
அதாவது கவர்மெண்ட் திராவிட மாடல் ஆட்சி நடக்கிற இந்த தமிழ்நாட்டில் பள்ளிகள்லாம் மதசாராத ஒரு கொள்கையை சேர்ந்தது. இந்த கொள்கையில் இவங்க ஏற்படுத்துகிற ஒரு மாற்றத்தை mahavishnu போல ஒரு கொடிய விஷமுள்ள பாம்பு, அந்த பாம்பு வந்து ஆன்மீக சொற்பொழிவுன்னு சொல்லிட்டு மாற்றுத்திறனாளியுடைய மனதை நோவடித்திருக்கிறார். ஒன்று. ரெண்டாவது, அந்த ஸ்கூலின் தலைமை ஆசிரியர்கள் சரஸ்வதி இதுக்கு உடந்தையாக இருந்திருக்காங்க. இவங்க எப்படி ஏன் உடந்தையாக இருந்தாங்கன்னா, இவங்க rss கைக்கூலியா? இவங்க rss கைக்கூலியா? மாணவர்களுக்கு அந்தந்த மாணவர்களுக்கு அவரவர்கள் மதத்தை சார்ந்த ஒரு ஒரு மதத்தை சார்ந்திருப்பாங்க. அந்த கோயில மதச்சார்பற்றது அவங்க ஒரு மதத்தை சார்ந்திருப்பாங்க. அவங்கவுங்க வீட்டில் ஆன்மீக சொற்பொழிவு அவங்க கோயில்களை கூப்பிட்டு போவாங்க. மசூதிக்கோ கோயிலுக்கோ மசூதிக்கோ சர்ச்சைக்கோ கூப்பிட்டு போவாங்க. அவங்க அங்கே கற்றுக்கிடுவாங்க. நீ வந்து புதுசாக கற்றுறீங்க, என்ன கற்றுறணும்? கல்வி கற்றுக்கொடு, விஞ்ஞானம் கற்றுக்கொடு, என்ன தைரியத்தை கற்றுக்கொடு, அவனை வாழ்க்கையில் முன்னேற கற்றுக் கொடுக்கணும். இதுதான் வந்து முறை, டீச்சருக்கு முறை. கவர்மெண்ட் சம்பளத்தை லட்சக்கணக்கில் வாங்கிட்டு இந்த மாதிரி கேவலமான வேலை செய்யக்கூடாது. இது மாபெரும் தவறு. இவங்க ரெண்டு பேரும் வந்து ஆசிரியர் குலத்துக்கு ஒரு இழுத்த எடுத்துக்காட்டு, இழுக்கான ஒரு எடுத்துக்காட்டு. இவர்கள் தான்றோடு செஞ்சுருக்காங்க. கவர்மெண்ட் போடாத ஆர்டரை ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னே என்ன பண்ணியிருக்காங்க, எல்லாரும் விநாயகர் சதுர்த்தி அப்படி ஒரு ஆர்டர் ஒன்று அனுப்பிச்சிருக்காங்க. இப்போ இது ஒன்று. இவர்கள் மறைமுகமான ஒரு எஸ்எஸ் rss கொள்கைக்கு வந்து தமிழ்நாட்டை திணிக்கிறாங்களோன்னு ஒரு பயம் ஏற்படுது.
அப்படி சொல்லக்கூடாது. இல்லை, திடீர்னு போகிறாங்க, ஆக்சிடெண்ட் ஆகுது, கை போகுது, கால் போகுது, அதுக்காக இவங்க பாவத்தை செய்தாங்கன்னு சொல்ல முடியாது. அப்போ புண்ணியத்தை செய்தவங்களாம் நல்லதாக இருக்கிறாங்க சொல்லுங்க. அதனுடைய இயற்கை அவங்களோட செய்த இந்த முற்பிறன் பாலன்னு சொல்லுவாங்க. ஒரு சிலர் என்னமோ என்னுடைய சாபக்கட்டத்தில் எனக்கே மனசு வருத்தமாக இருந்து எதையாவது செய்துக்கிறோம்.
அது எப்படி தப்பு தப்பு தான். நம்ம ஒரு மனுஷனை போயிட்டு ஒரு யாராக இருந்தாலும் ஒரு இழிவாக பேசுறது ரொம்ப தப்பு தான். போன ஜென்ம புண்ணியம் நாமளாம் போன ஜென்மத்தில் என்ன பண்ணுறதுன்னு யாருக்கு தெரியும்? சரி கிடையாது. அது மூட நம்பிக்கைலாம் பேசுனா ரொம்ப தப்பாச்சு. அது.
மாற்றுத்திறனாளியாக இருக்க சொல்ல அவங்க வந்து பேசுனது தப்பு தாங்க. தப்புன்னு சொல்லி தெரிஞ்சிச்சு, அது எல்லாருக்கும் தெரியும். ஆனால் ஃப்யூச்சரில் வந்து மினிஸ்டரே சொல்லியிருக்காரு இல்லையா, அவர் மேலே ஆக்ஷன் எடுக்க போகிறோம். அது என்ன கோர்ட்டில் ஆக்ஷன் எடுப்பாங்க, அதுக்கேற்ற மாதிரி அவருக்கு பனிஷ்மெண்ட் பண்ண போகிறாங்க. ஆமாம் சரிதாங்க. எப்படி ஒரு மாற்றுத்திறனாளியாக இருக்காங்க, அவங்கள வந்துட்டு வந்து இது மாதிரி பண்ணாதான் காலை கழுவுனாதான் பாவம்லாம் போகும்னு சொல்கிறாங்கன்னா, இன்னைக்கு இருக்க காலகட்டத்தில் வந்து இந்து முறைப்படியும் பார்த்தாலும் நம்ம இது பார்த்தாலும் ஒரு தராதரன்னு ஒன்று இருக்கு இல்லையா. இன்றைக்கி அவங்க மட்டும் தாழ்த்தப்பட்டவங்கன்னு சொல்லிட்டு அவங்கள இது பண்ண முடியாது இல்லையா. அவங்களும் ஒரு ஸ்டேஜில் இருக்காங்களே. மனுஷன் உயிரோடு இருக்கிறவங்களும் அட்லீஸ்ட் ஒரு விலங்குகளுக்கு என்ன ஒரு இது பண்ணாலும் அதுக்கு ஆக்ஷன் எடுக்கிறாங்களா, அப்போ இதுக்கு எடுக்கக்கூடாதா சொல்லுங்கள்.
இல்லை, அது தப்பு தான். அந்த மாதிரிலாம் பேசக்கூடாது, நியாயமாக பேசணும். அது நம்ம இந்தியாவில் இருக்கிறோம், இந்துக்கள் தான் நாங்களும், இருந்தாலும் அந்த மாதிரி பேசக்கூடாது. அடுத்தவங்களும் மனசு புண்படுத்துகிற மாதிரி நம்ம பேசக்கூடாது. அதான் நம்முடைய கருத்து ஒழிய வேறு ஒன்றும் இது இல்லை. அதுக்கு அடுத்து அடுத்து பேசாதீங்கன்னு வார்ன் பண்ணணும்.
அவங்க வழியில் அவங்க கரெக்டாக எடுப்பாங்க, கண்டிப்பாக எடுப்பாங்க. ஏன்னா இது திராவிடம், இது திராவிடம், இது திராவிட ஆட்சி, இது திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி.
மாணவர்களுக்கு மாணவன்ட்டு இப்போ எதுவுமே சொல்ல வேண்டிய அவசியம் இல்லைமா. கைபேசியில எல்லாம் பார்த்துடுறான். இவன் அங்கே போய் இப்போ பேச வேண்டிய அவசியமே கிடையாது. இவன் பேசினதே பிரெயின் வாஷ் பண்ணுறதுக்காக மூளைச்சலவை. இது ஒரு மதம், மத துஷ்பிரயோகம். வழக்கு பதிவு செஞ்சது மாபெரும் தவறு. இது அரெஸ்ட் பண்ணியிருக்கணும் அவனை. வன்கொடுமையில் அவனை அரெஸ்ட் பண்ணி உள்ளே வச்சிருக்கணும். ஏன்னா அவன் அவன் என்ன வாக்குவாதம் பண்ணா நான் பார்த்தேன், மீடியாவில் பார்த்தேன், பயங்கரமாக வாக்குவாதம் பண்ணுறான் நின்றுக்கிட்டு. ஒரு ஆசிரியர், மாற்றுத்திறனாளி ஆசிரியர் சங்கருங்கிறவரை, அதெல்லாம் எவ்வளோ பெரிய கேவலம் தெரியுமா அது?
அதுதான் அவர் பேசுனது வந்து தப்பு தாங்க, தப்பு தான். அவர் பேசுனது தப்புனால தான் வந்து ஃப்யூச்சரில் வந்து கண்டிப்பாக ஒரு ஆக்ஷன் எடுத்தாங்கன்னா அவர் மேலே பனிஷ் பண்ணுவாங்க. சாதாரண ஒரு விலங்குக்கு அடிபட்டாவோ அடித்தாவோ அதுக்கே ஆக்ஷன் எடுக்கிறாங்க, இதுக்கு எடுக்க மாட்டாங்களா? இவங்களும் உயிர் தானே, சரிங்களா? ஸோ அதனால் எடுப்பாங்க. ஆனால் தப்பு தப்பு தான் அது. அவரே சொல்லிட்டுருக்காரு, அமைச்சரே சொல்லியிருக்காரு, அவங்க மேலே வந்து வழக்கு பதிவு பண்ணி கோர்ட்டில் என்ன பண்ணணும், அது கோர்ட்டுக்கு போனால் அவர் மேலே என்ன தப்பு என்னதுன்றது கண்டிப்பாக இது பண்ணுவோம்.
அது தப்பு, த அது தவறானது. மூட நம்பிக்கை பிள்ளைகள்கிட்ட சொல்லக்கூடாது.
அரசாங்கம் வந்து இப்போ இந்த மாதிரி சொற்பொழி ஆட்டுறவங்க வந்து தவறுதலாக இது மாதிரிலாம் பேசுனாங்கன்னா கண்டிப்பாக அரசாங்கம் நடவடிக்கை எடுக்கணும். அதை மாதிரி எடுத்தால் தான் அடுத்து வரவங்க வந்து இந்த மாதிரி பேச மாட்டாங்க. அது ஒரு முன் உதாரணமாக இருக்கும். இது வந்து நல்ல முடிவு, நல்ல முடிவு, வரவேற்கத்தக்கது.
அது செய்யறது கரெக்டு தான், சரியான அணுகுமுறை தான் அது. இனிமேல் அடுத்தவங்க செய்ய மாட்டான்ல, அது உதாரணமாக இருக்கும். அவர் பாயிண்ட் கரெக்டுமா. அன்பில் மகேஷ் கரெக்டாக சரியான பாதையில் போயிட்டு இருக்காரு, கரெக்டாக இருக்குது. அது அப்படி அதை சொல்கிறது கரெக்டு, சரியானது.
மத துஷ்பிரயோகம், இந்த மத துஷ்பிரயோகத்தை mahavishnu போல ஒரு உள்ள ஒரு சிலர் திட்டமிட்டு செய்யக்கூடிய ஒரு செயல், அந்த கும்பலும் சேர்ந்து செய்யக்கூடிய செயல். இது ஒரு திராவிட ஆட்சி நடக்க இந்த நாட்டில் செய்கிறது இது மாபெரும் ஒரு தவறு. அவர் என்ன சொல்றாரு, அன்பில் மகேஷ், என் கட்டுப்பாட்டில் உள்ள இடத்தில் நடந்ததை நான் சும்மா விட மாட்டேன். சும்மா அவர் சொல்கிறதுக்கு மட்டும் கிடையாது, இதை கண்டிப்பாக நடவடிக்கை எடுத்து இதுபோல் ஒரு கொடிய செயல்கள் இனிமேல் அடுத்தவன் செய்கிறதுக்கு பயப்படணும். அந்த மாதிரி அவர் பண்ணணும். அதுதான் மக்கள் மக்களும் மாணவர் செல்வங்களை மாணவ செல்வங்களாக இருக்க விடணும். அதை மதத்தை கொண்டு திணிக்கக்கூடாது. அடுத்த பிறவின்னு சொல்லி அவனை பயம் காட்டக்கூடாது. என்ன, அவனுக்கு அறிவை கற்றுக்கொடு, ராக்கெட் செய்ய கற்றுக்கொடு. அரசு பள்ளியில் படித்தவங்களாம் எங்கே இருக்கிறான்? சீரை கோட்டாலாம் பெரிய விஞ்ஞானியாக இருக்கிறான். அதை கற்றுக் கொடுக்க விட்டுட்டு நீ இந்த மாதிரி செய்கிறது என்ன செயல்?
இல்லை, teachers teachers வந்து போன ஜென்மம் இந்த ஜென்மம் அதெல்லாம் வந்து ப பசங்கிட்ட சொல்லக்கூடாது. அவங்க வந்து டீச்சர்ஸோட ஒர்க் என்னென்னா பசங்களை படிக்க வைக்கிறது தான். ஒவ்வொரு குழந்தைங்களையும் நல்லபடியாக படிக்க வச்சு அந்த குழந்தைங்களுக்கு வந்து பசங்க வந்து நாளைக்கு ஒரு ஐஏஎஸ் ஐபிஎஸ் அது மாதிரி ஆகிறப்போ அதை பார்த்து சந்தோஷப்படுறது teachers தான். ஒரு சில teachers செய்கிற தவறுகள் வந்து எல்லா டீச்சரையும் பாதிக்குது, அது தவறு.